மதராசி படத்தின் முதல் நாள் வசூல். துப்பாக்கியை தூக்கி வீசிய எஸ்கே. விஜய் அஜித் வரிசையில் இணைந்த சிவகார்த்திகேயன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
இயக்குனர் AR Murugadoss Sivakarthikeyan கூட்டணியில உருவான படம் தான் மதராசி திரைப்படம். இந்த படம் நேற்று உலகம் முழுவதும் தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. ரஜினியுடைய கூலி படத்திற்கு பிறகு ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்த ஒரு படம்னா நிச்சயமா இந்த எஸ்கே உடைய மதராசி திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல சிவகார்த்திகேயன் கூட ருக்மணி வசந்த், வித்யுத் ஜாம்வால், பிஜு மேனன், டான்சிங் ரோஸ் சபீர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. ரஜினியுடைய தர்பார் படத்திற்கு அப்புறம் AR Murugadoss இயக்கிய தமிழ் படம் மதராசி அப்படின்றதுனாலேயே இந்த படத்திற்கு மிகவும் ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில இருந்துச்சு. அறுபத்தி ரெண்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவிகித தியேட்டர்கள்ல இந்த படம் ரிலீஸ் பண்ணாங்க. தமிழ்நாட்டை போலவே கேரளாவிலும் ரசிகர்களை மதராசி ஈர்த்த போதிலும் கூட கர்நாடக ரசிகர்களை பெரிய அளவுல இந்த படம் ஈர்க்கல அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் அதே நேரத்துல மும்பை, டெல்லியில ஓரளவுக்கு ரசிகர்களை இந்த படம் கவர்ந்து எடுத்திருக்கு. திரைப்பட வணிக மதிப்பீட்டாளர்கள் கணக்கீட்டின்படி இந்திய அளவுல மதராசி திரைப்படம் முதல் நாளுல சுமார் ஒரு பதிமூணு கோடி வசூல் செஞ்சிருக்கிறதா தகவல்கள் இப்ப வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, கோவை, திருச்சி இந்த இடங்கள்ல இந்த பகுதிகளில் மதராசி படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வீக் டேஸ் அப்படின்றதுனால இன்னும் இந்த வசூல் எண்ணிக்கை வந்து அதிகரிக்க கூடும். நிச்சயமா மதராசி திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் நாள் வசூல் பதிமூணு கோடி அப்படின்ற நிலையில இந்த இரண்டு நாட்கள் வசூல் எவ்வளவு அதிகரிக்கும் அப்படின்றத நம்ம போக போக தான் பார்க்கணும். மதராசி படத்தை நீங்க பாத்தீங்களா? அந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி. இயக்குனர் AR Murugadoss Sivakarthikeyan கூட்டணியில உருவான படம் தான் மதராசி திரைப்படம். இந்த படம் நேற்று உலகம் முழுவதும் தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. ரஜினியுடைய கூலி படத்திற்கு பிறகு ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்த ஒரு படம்னா நிச்சயமா இந்த எஸ்கே உடைய மதராசி திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல சிவகார்த்திகேயன் கூட ருக்மணி வசந்த், வித்யுத் ஜாம்வால், பிஜு மேனன், டான்சிங் ரோஸ் சபீர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. ரஜினியுடைய தர்பார் படத்திற்கு அப்புறம் AR Murugadoss இயக்கிய தமிழ் படம் மதராசி அப்படின்றதுனாலேயே இந்த படத்திற்கு மிகவும் ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில இருந்துச்சு. அறுபத்தி ரெண்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவிகித தியேட்டர்கள்ல இந்த படம் ரிலீஸ் பண்ணாங்க. தமிழ்நாட்டை போலவே கேரளாவிலும் ரசிகர்களை மதராசி ஈர்த்த போதிலும் கூட கர்நாடக ரசிகர்களை பெரிய அளவுல இந்த படம் ஈர்க்கல அப்படின்னே சொல்லலாம்.
அதே நேரத்துல மும்பை, டெல்லியில ஓரளவுக்கு ரசிகர்களை இந்த படம் கவர்ந்து இழுத்திருக்கு. திரைப்பட வணிக மதிப்பீட்டாளர்கள் கணக்கீட்டின்படி இந்திய அளவுல மதராசி திரைப்படம் முதல் நாளுல சுமார் ஒரு பதிமூணு கோடி வசூல் செஞ்சிருக்கிறதா தகவல்கள் இப்ப வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, கோவை, திருச்சி இந்த இடங்கள்ல, இந்த பகுதிகளில் மதராசி படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வீக் டேஸ் அப்படின்றதுனால இன்னும் இந்த வசூல் எண்ணிக்கை வந்து அதிகரிக்க கூடும். நிச்சயமா மதராசி திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் நாள் வசூல் பதிமூணு கோடி அப்படின்ற நிலையில இந்த இரண்டு நாட்கள் வசூல் எவ்வளவு அதிகரிக்கும் அப்படின்றத நம்ம போக போக தான் பார்க்கணும். மதராசி படத்தை நீங்க பாத்தீங்களா? அந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.